விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த வீடியோவில் நண்பர் திரு வீரா அவர்கள் வந்து ஒரு கேள்வி கேட்டாங்க. குறுவையில் முதல் மருந்து, அதாவது குறுவை சாகுபடியில் நெல்லுக்கு வந்து என்ன முதல் மருந்து வந்து என்ன கொடுக்கலாம்? குறிப்பாக வந்து இலைச்சுருட்டு புழு, குருத்து பூச்சி மற்றும் காம்பினேஷனில் வந்து மருந்து சொல்லுங்கள். இலைச்சுருட்டு புழுவும் கண்ட்ரோல் ஆகணும், அது மாதிரி வந்து குருத்து பூச்சியும் கண்ட்ரோல் ஆகணும். காம்பினேஷனில் வந்து என்னென்ன மருந்துகள் கொடுத்தா வந்து கண்ட்ரோல் ஆகுன்றதை பற்றி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. பொதுவாக வந்து ஆரம்ப காலங்களில் வரக்கூடிய அந்த முதல் மருந்து அப்படின்னு கேட்கும்போது நம்ம வந்து ஆரம்ப காலங்களில், அதாவது பயிர் செய்யும்போது ஆரம்ப காலங்களில் முதல் மருந்தாக அல்லது இரண்டாவது மருந்தாக கொடுக்குறதுக்கான சிறந்த மருந்துகள் அப்படின்னா அதில் முதலாவது இருக்கக்கூடிய வந்து லாம்டா. எப்போவுமே லாம்டா சைக்ளோத்ரின் நீங்கள் கொடுக்கலாம். உதாரணமாக லாம்டா சைக்ளோத்ரின் வந்து 2.5 VC, 2.5 VCலேருந்து 5 VC வரைக்குமே நார்மலாக உள்ள லாம்டா சைக்ளோத்ரின் 5 VC வரைக்கும் நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். குறிப்பாக ஏக்கருக்கு வந்து இது ரெண்டுமே வந்து 250 மில்லி அல்லது லாம்டா சைக்ளோத்ரின் 4.9 SC, 4.9 S வந்து எஸ்சியில் வருது வந்து ஃபார்முலேஷன் வந்து இதையும் வந்து நீங்கள் கொடுக்கலாம். இந்த மருந்தில் ஏதாவது ஒன்று வந்து ஏக்கருக்கு 1/4 லிட்டர், ஏக்கருக்கு 1/4 லிட்டர் கொடுக்கலாம். ஏக்கருக்கு 1/4 லிட்டர் லாம்டா சைக்ளோத்ரின் 2.5 VCயாக இருக்கலாம், அல்லது 5 VCயாக இருக்கலாம், அல்லது வந்து 4.9 SCயாக இருக்கலாம். இந்த ஃபார்முலேஷன் உள்ளது எதுனாலும் கொடுக்கலாம். இது ஏக்கருக்கு ஒரு 1/4 லிட்டர். அது கூட வந்து அசிஃபேட் வந்து ஒரு 100லேருந்து 150 கிராம், அதிகபட்சம் 200 கிராம் வரைக்குமே ஏக்கருக்கு கொடுக்குறது மிகச் சிறப்பாக இருக்கும். இது கூட வந்து நம்ம கூடுதலாக சேர்த்துக்க வேண்டியது ஏக்கருக்கு 100லேருந்து 200 கிராம் வரைக்கும் ஒன்று வந்து மேங்கோசெப், அதாவது டைத்தேன் M45 சொல்லுவோம் இல்லையா, அது வந்து 100லேருந்து 200 கிராம் வரைக்கும் சேர்த்துக்கலாம். அல்லது கார்பன் டசிம் ப்ளஸ் மேங்கோசெப் இந்த மாதிரி கொடுத்துக்கலாம். இல்லை எனக்கு வந்து சரியான வேர் வளர்ச்சி தூர்க்கலைப்பு இல்லாமல் இருக்குது, கொஞ்சம் பச்சை கட்டி வரணும், நிறைய தூர் பிடிச்சி வரணும்னு நினைக்கிறவங்க அதுக்கு பதிலாக கார்பன் டசிம் மேங்கோசெப்பை நிறுத்திட்டு அதுக்கு பதிலாக சாப்பிலைசர் 1/2 கிலோ, ஏற்கனவே நம்ம வீடியோக்களில் நிறைய சொல்லியிருப்போம், 500 கிராம் சாப்பிலைசர் சேர்த்து நம்ம முதல் மருந்தாக ஸ்ப்ரே பண்ணலாம். ஸோ இது வந்து அருமையாக வந்து பூச்சிகளையும் கட்டுப்படுத்தும், சார் உறிஞ்சக்கூடிய பூச்சிகள் மற்றும் பேன் வகைகள், வண்டுகள் போன்றவற்றை அனைத்தையுமே கட்டுப்படுத்தும். அது மாதிரி வந்து நல்ல வேர் வளர்ச்சி தூர்க்கலைப்பு வர்றதுக்கும் பயிர்கள் வந்து திடமாக வருவதற்கும் இது ஒரு மிகச்சிறந்த மருந்தாக இருக்கும். இது ஒரு காம்பினேஷன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா chlorpyrifos plus cypermethrin, chlorpyrifos plus cypermethrin வந்து 505 அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து ஏக்கருக்கு வந்து ஒரு 250 மில்லி. இது கூட வந்து அசிபேட் ஒரு 100லேருந்து 200 கிராம் இந்த மாதிரி சேர்த்துட்டு அது கூட கார்பன் டை மேங்கோசெப் 100 அல்லது 200 கிராம் வந்து சேர்த்து ஸ்ப்ரே பண்ணலாம். இதுவுமே வந்து மிகச்சிறந்த மருந்தாக இருக்கும் ஆரம்ப நிலையில் வந்து எல்லாத்தையும் கட்டுப்படுத்தக்கூடியதுக்கு. இன்னும் வந்து கொஞ்சம் ஸ்டேஜ் தாண்டுது, ஒரு மாதம் தாண்டிடுச்சு, ஒரு 40 நாள் ஆயிடுச்சு அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து தாராளமாக குளோரிபைரிபாஸ் ப்ளஸ் சைபர்மெத்ரின் 505 வந்து ஒரு 1/4 லிட்டர், இது கூட வந்து SP 200 gram, cartap hydrochloride வந்து ஒரு 200 கிராம் வரைக்கும் சேர்த்து ஸ்ப்ரே பண்ணுறது குருத்து பூச்சி முதல் அனைத்து வகையான எல்லா வகையான பூச்சிகளையுமே மிகச்சிறப்பாக கட்டுப்படுத்தும். இல்லை இன்னும் வேறு ஏதாவது மருந்து இருக்கான்னா தாராளமாக புரோபினோபாஸ் ப்ளஸ் சைபர்மெத்ரின் 404 இது ஒரு 250 மில்லி, அது கூட வந்து தாராளமாக நீங்கள் வந்து அசிபேட் அல்லது கார்டாப் ஹைட்ரோகுளோரைடு ஏதாவது ஒரு 100லேருந்து 200 கிராம் வரைக்கும் பயன்படுத்தலாம். இது மிகச்சிறப்பாக பூச்சிகளை வந்து கட்டுப்படுத்தும். இந்த மாதிரியான மருந்துகளை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். குறிப்பாக வந்து புரோபினோபாஸ் ப்ளஸ் சைபர்மெத்ரின் பயன்படுத்துறீங்க அப்படின்னா ஒரு 40 நாள்லேருந்து 60 நாள் வரைக்கும் உள்ள ஸ்டேஜில் அல்லது 60 நாளுக்கு மேற்பட்ட ஸ்டேஜில் நீங்கள் இந்த புரோபினோபாஸ் ப்ளஸ் சைபர்மெத்ரின், அதாவது 60 நாட்களுக்கு மேற்பட்ட ஸ்டேஜில் நீங்கள் புரோபினோபாஸ் சைபர்மெத்ரினை பயன்படுத்துறது மிக சிறப்பாக இருக்கும். இல்லை நான் கொஞ்சம் ஹார்டான மருந்தாக இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக உள்ள மருந்தாக, ரொம்ப வந்து இந்த பயிர்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் எதுவுமே பாதிக்காது. நான் சொல்லக்கூடிய அளவுகள் எல்லாமே வந்து மிக குறைந்த அளவுகள், கரெக்டான டோசேஜ், எக்ஸ்ட்ரா ஓவர் டோசேஜ் எதுவுமே சொல்கிறதில்ல. அளவுகள் மிகச்சரியாக இருக்கும். இன்னும் சிறப்பாக கொடுக்கக்கூடிய வந்து தாராளமான குளோர் ஃப்ளூசுரோன் ஏக்கருக்கு வந்து 500 மில்லி கூட வந்து தாராளமாக அசிபேட் கொடுக்கலாம். அசிபேட் அல்லது அசிபேட் ப்ளஸ் இமிடா குளோபிரிட் வந்து 100லேருந்து 200 கிராம் இந்த மாதிரி கொடுக்குறது மிகச்சிறப்பாக இருக்கும். இது கூட வந்து நோய் மருந்தாக கார்பன் டை மேங்கசப்பை வந்து நீங்கள் நோய் மருந்தாக சேர்த்துக்கலாம். இது கொடுக்குறது மிகச்சிறப்பாக இருக்கும். மிகச்சிறப்பாக பயிர்களுடைய வளர்ச்சி வரும். இந்த மாதிரி கொடுக்கும்போது இன்னொரு விஷயம், நீங்கள் தாராளமாக humic acid, fulvic acid, amino acid இந்த மாதிரியான மருந்துகளை வந்து ஏதாவது ஒரு 1/4 லிட்டர்லேருந்து 1/2 லிட்டர் வரைக்கும் நீங்கள் சேர்த்து கொடுப்பது இன்னும் சிறப்பாக பயிர்களுடைய வளர்ச்சி, நல்ல வேர் வளர்ச்சி, தூர் கிளைப்புகள் மிகவும் அருமையான ஒரு வளர்ச்சி வர்றதுக்கு ஏதாவது ஒன்று நீங்கள் சேர்த்துக்கலாம். Humic acid, fulvic acid, amino acid இந்த மாதிரியான மருந்துகளை சேர்த்து வந்து நீங்கள் கொடுக்குறது வந்து மிகச்சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி கொடுக்கலாம். அது மாதிரி வந்து குருத்து பூச்சிக்கு ஒரு 30 நாள் தாண்டிடுச்சு, 30-35 நாள் ஆயிடுச்சு, குருத்து பூச்சிக்கு இன்னும் சிறப்பாக நான் மருந்துகளை ஏதாவது கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக குளோரோன் ட்ரான்லிஃப்ரோல்னு சொல்லக்கூடிய நம்ம ஏற்கனவே தெரியும் நமக்கு வந்து இது வந்து கோரோஜன் அப்படிங்கிற பேரில் அழைக்கப்படுது. ஏக்கருக்கு 60 மில்லி குளோரோன் ட்ரான்லிஃப்ரோல், இது கூட வந்து லாம்டா சைக்ளோத்ரின் ஒரு 1/4 லிட்டர், அதாவது 250 மில்லி இந்த மாதிரி ஒரு ஏக்கருக்கு கொடுக்கலாம். அல்லது வந்து லாம்டா சைக்ளோத்ரின் ஒரு 250 மில்லி, அசிபேட் ப்ளஸ் இமிடா வந்து ஒரு 200லேருந்து 200 கிராம் அந்த மாதிரி கொடுக்கலாம். அல்லது கோரஜன் வந்து குளோரன் ட்ரான்லிஃப்ரோல் ஒரு 60 மில்லி, அதை விட வந்து குளோரிபெரிபாஸ் ப்ளஸ் சைபர்மெத்ரின் தாராளமாக ஒரு 1/4 லிட்டர் அந்த மாதிரி வைக்கலாம். அல்லது வந்து குளோரிபெரிபாஸ் தனியாக உள்ளது அது கூட கொடுக்கலாம். ஒரு 250 மில்லி குளோரிபெரிபாஸ், அது கூட வந்து அசிபேட் ப்ளஸ் இமிடா குளோரிட் ஒரு 200 கிராம் அந்த மாதிரி கொடுக்கலாம். இந்த மாதிரி கொடுக்கும்போது வந்து இந்த குருத்து பூச்சிகள் மற்றும் அனைத்து வகையான பூச்சிகளும் மிகச்சிறப்பாக கட்டுப்படும். அது மாதிரி இன்னும் அட்வான்ஸ் மாலிகுலாக புதுசாக வந்து லேட்டஸ்ட்டாக வந்த மருந்துகள் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தாராளமாக வந்து ஸ்பைனட்டோரம் ப்ளஸ் மெத்தாக்சிஃபினோசைட் ஏக்கருக்கு 160 மில்லி இதை கொடுத்தாலும் இந்த குருத்து பூச்சி, இலை சுருட்டு புழுக்கள்லாம் மிகச்சிறப்பாக கட்டுப்படும். அது மாதிரி ஏக்கருக்கு 25 மில்லி ப்ரோஃப்ளானிலைடுன்னு சொல்லக்கூடியது வந்து உங்களுக்கு குருத்து பூச்சி மட்டும் இல்லாமல் மற்றும் முக்கியமாக வந்து இலை சுருட்டு புழு, இலை சுருட்டு புழுவை மிகச்சிறப்பாக கட்டுப்படுத்தக்கூடியது. இதெல்லாம் லேட்டஸ்ட்டாக வரக்கூடிய மருந்துகள். இதை வந்து நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். அல்லது ஏக்கருக்கு 100 மில்லி டெட்ரானில்லிப்ரோல், ஏக்கருக்கு 100 மில்லி டெட்ரானில்லிப்ரோல் இதையும் பயன்படுத்தலாம். இதெல்லாம் வந்து இந்த புழுக்களை வந்து மிகச்சிறப்பாக குருத்து பூச்சி மற்றும் அனைத்து வகையான புழுக்களையும் மிகச்சிறப்பாக கட்டுப்படுத்தக்கூடிய மருந்துகள். அல்லது ஏக்கருக்கு 200 மில்லி இண்டோக்சகார் ப்ளஸ் அஸ்டமாபிரீட், அஸ்டமாபிரீட் ப்ளஸ் இண்டோக்சகார்ப் வந்து ஏக்கருக்கு 200 மில்லி, அது கூட வந்து ஆல்ஃபா மெத்ரின் வந்து ஒரு 200 மில்லி, அல்லது வந்து லாம்டா சைக்ளோத்ரின் ஒரு 1/4 லிட்டர் இந்த மாதிரி வைக்கலாம். இதுவுமே வந்து உங்களுக்கு வந்து இலைச்சுருட்டு புழுக்கள் மற்றும் வந்து சகல வகையான புழுக்களையுமே மிகச்சிறப்பாக கட்டுப்படுத்தும். மேலும் வந்து சார் உறிஞ்சக்கூடிய பூச்சிகள் மற்றும் வண்டுகள் போன்ற அனைத்தையுமே கட்டுப்படுத்தக்கூடியது. இந்த மருந்துகள்லாம் நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். இது எல்லாமே வந்து நான் சொன்ன எல்லா மருந்துகளுமே, நீங்கள் காம்பினேஷனில் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு தாராளமாக நீங்கள் ஏதாவது ஒரு மருந்தை பயன்படுத்தினாலே போதுமானது. அந்தந்த காலகட்டங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம்.
இன்னும் ஆரம்ப நிலையில் அப்படிங்கும்போது நீங்கள் வந்து தாராளமாக லேம்டா ஒரு 1/4 லிட்டர், இந்த அசிபேட் ஒரு 100லேருந்து 150 கிராம் இதுவே போதுமானதாக இருக்கும். இன்னும் லேம்டாவுக்கு பதிலாக இன்னும் கொஞ்சம் நார்மலாகவே கொடுக்கணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் தாராளமாக மோனோகுரோட்டோபாஸ் பயன்படுத்தலாம். ஆரம்ப நிலைக்கு மட்டும் நீங்கள் தாராளமாக மோனோகுரோட்டோபாஸ் வந்து ஏக்கருக்கு ஒரு 1/4 லிட்டர், அது கூட வந்து அசிபேட் அல்லது அசிபேட் ப்ளஸ் இமிடாக்ளோபிரிட் 100லேருந்து 200 கிராம், அது கூட கார்பன்டசிம் மேங்கோசப் 100லேருந்து 200 கிராம், கூட ஒரு ஏதாவது ஒரு மல்டி விட்டமின் அல்லது humic acid, fulvic acid, amino acid அந்த மாதிரி ஏதாவது ஒன்று சேர்த்து கொடுக்குறது மிகச் சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரியான காம்பினேஷன்களை வந்து நீங்கள் வந்து மருந்துகள் ஏதாவது ஒன்றா பயன்படுத்தலாம். இந்த மாதிரி கதிர்கள் வரக்கூடிய ஸ்டேஜ், பூட்டிங் ஸ்டேஜ்னு சொல்லுவோம். அந்த பூட்டிங் ஸ்டேஜ்லாம் தாண்டி கதிர்கள் வர ஆரம்பிக்குது அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து நம்ம குருத்து பூச்சிக்காகவும் இலை சுருட்டு புழுக்காகவும் என்ன மருந்துகள் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா மேற்சொன்ன எல்லா மருந்துகளையும் நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். இன்னும் வேறு ஏதாவது கொடுக்கலாம் அப்படின்னா தாராளமாக வந்து சைபர் 25 EC, அதாவது சைபர் 25 EC, cypermethrin 25 EC ஒரு 250 மில்லி, அது கூட வந்து கோரஜின் அப்படின்னு சொல்லக்கூடிய குளோரன்டான்லிஃப்ரோல் ஒரு 60 மில்லி, அந்த மாதிரியான மருந்துகள் கொடுக்கலாம். இதெல்லாம் கொடுக்கும்போது நீங்கள் வந்து கதிர் ஸ்டேஜில் கூட இந்த மருந்துகளை கொடுத்து இந்த இலை சுருட்டு புழுக்கள் மற்றும் குருத்து பூச்சிகளை மிகச்சிறப்பாக கட்டுப்படுத்த முடியும். அது மாதிரி நிறைய நண்பர்கள் கேட்கக்கூடியது நீங்கள் சொல்லக்கூடிய மருந்துகள் வந்து நான் எங்கே சென்று பெற்றுக்கொள்வது, எங்களூர் கடைகளில் வந்து அந்த மாதிரி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இது இங்கே கிடைக்கல இல்லைன்னு சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி சிரமங்கள் இருக்குது நிறைய நண்பர்களுக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நண்பர்கள் தாராளமாக என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் போடுங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து 9003440344, 9003440344. மருந்து தேவைப்படக்கூடிய நண்பர்கள் மட்டுமே மெசேஜ் பண்ணுங்கள். கால் பண்ணுறதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். மருந்து தேவைப்படக்கூடிய நண்பர்கள் மட்டுமே மெசேஜ் பண்ணுங்கள். முக்கியமாக கால் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய நேரத்தில் வந்து நீங்கள் கால் பண்ணிங்கன்னா நானும் ஒரு வேலையில் இருக்கேன், எல்லா நேரத்துலையும் எடுத்து பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இல்லை. அதனால் வந்து மருந்து தேவைப்படக்கூடியவர்கள் மட்டும், ஏன்னா நான் லோக்கலில் வந்து எனக்கு வரக்கூடிய கஸ்டமர்ஸை பார்க்க வேண்டியது இருக்கும், அவங்ககிட்ட பேசி அவங்கள பயிர்களுக்கான தீர்வுகள் கொடுக்க வேண்டியது இருக்கும், இல்லை சரியான மருந்துகளையும் சரியான ஆலோசனைகளையும் கொடுக்க வேண்டியது இருக்கும். அந்த நேரத்தில் என்னால் ஃபோன் எடுத்து ஃப்ரீயாக பேசக்கூடிய சூழ்நிலைகள் இருக்காது. அதனால தான் சொல்கிறேன், உங்களுக்கு வந்து மருந்துகள் தேவைப்படக்கூடிய நண்பர்கள் வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் வாட்ஸ்அப்பில் பண்ணுங்கள். உடனடியாக உங்களுக்கு வந்து ஒரு நாளையில் கிடைக்கிற மாதிரி மருந்துகள் அனுப்பி வைக்கிறேன். வந்து அதாவது நம்ம வந்து அனுப்புறது எல்லாமே வந்து கொரியரில் தான் அனுப்பி வைக்கிறோம். எஸ்டி கொரியர் அல்லது ப்ரொஃபஷனல் கொரியரில். அதிகபட்சம் இன்றைக்கி அனுப்புனா நாளை கிடச்சிருது. அந்த மாதிரி தான் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்கோம். அந்த மாதிரி வந்து அனுப்பிடலாம். ஸோ அது மாதிரி வந்து வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் வந்து கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிட்டு ஒரு ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். அது மாதிரி உங்களோட குழுக்கள், உங்களோட விவசாய குழுக்கள் இருக்கலாம் அல்லது விவசாய நண்பர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் பார்த்து பயனடைகிற மாதிரி அவங்களுமே பார்த்து பயனடையட்டும். மிகச்சிறப்பான தொழில்நுட்பங்கள், மிக குறைந்த விலையில் குறைந்த செலவில் ஆகக்கூடிய தொழில்நுட்பங்களை பற்றி நம்ம சொல்கிறோம். உரத்தில் உள்ள சத்துக்கள், உரத்தில் வந்து என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம சொல்லியிருக்கோம். அது மாதிரி வந்து நிறைய வந்து எந்த உரம் எந்த காலகட்டங்களில் போடணும் அப்படின்னு பற்றி சொல்கிறோம். ஸோ ஃபுல்லாக வந்து நம்ம வந்து விவசாயம் சார்ந்த தகவல்கள், முழுமையான தகவல்களை கொடுக்குறதுனால நீங்கள் வந்து அனைத்து விவசாயிகளும் இது சென்று பயனடையணும். இந்த தகவல்கள் வந்து கிடைக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு ஷேர் பண்ணிட்டு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். மேலும் விவசாயம் சார்ந்த வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்தாலும் அல்லது இந்த வீடியோஸ் பற்றிய இன்னும் வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்தால் கூட, சொல்லாமல் விடுபட்ட பாயிண்ட்ஸ் ஏதாவது இருந்தால் கூட நீங்கள் வந்து உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. அடுத்து வரக்கூடிய நாட்களில் அடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் அதை பற்றி தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து விடலாம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் ஷியாம். நன்றி, வணக்கம்.
ம் ம் சரி, சொல்ல முடியாது பல இதுவாக.
இதை சாப்பிட்டு என்ன கலர் கலராக இருக்கும்.
ம்.